வீர மூவியில் நம்ம ஏகே சார் ஒரு டைலாக் சொல்லுவார், என் ஆளுங்களை தொடரணும்னா என்னை தாண்டி தொடரா பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு டைலாக். அது அந்த டைரக்டர் நம்ம ஜூபிட்டரை யோசிச்சு மைண்டில் வச்சு தான் அந்த டைலாக்கே எழுதியிருப்பார் போல. ஏன் அதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம ஜூபிட்டர் நம்ம பூமியை ஒவ்வொரு முறையும் பாதுகாத்துக்கிட்டே ஸ்பேஸில் நம்ம பூமியோடைய பாதுகாவலனா இருக்கிறதே நம்மளோட ஜூபிட்டர் தான் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்து. அது எப்படிடா ஜூபிட்டர் பூமியை பாதுகாக்கும், அது எங்கேயோ இருக்கு, நம்ம பூமி எங்கேயோ இருக்கு அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. இதை விட இன்னொரு ஆச்சரியமான விஷயம், நம்ம ஜூபிட்டரே ஒரு சூரியன் தான் அப்படின்னு சொன்னா நம்ப முடியுதா? இன்னும் ஜூபிட்டர் பத்தின பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இது நம்ம Sekar Vision சேனலோடைய சோலார் சிஸ்டம் சீரிஸோடைய ஃபர்ஸ்ட் எபிசோட்ல பார்க்க போகிறது சூரிய குடும்பத்துடைய பெரிய அண்ணன் வியாழனை பற்றி. சேனலுக்கு தான் முதல்ல வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. ஜூபிட்டர் அப்படிங்கிற இந்த கிரகத்தை தமிழில் நம்ம வியாழன் கிரகம் அப்படின்னு அழைப்போம். அப்போ ஆங்கிலத்தில் இது ஜூபிட்டர் அப்படின்னு அழைக்கிறாங்களான்னு கேட்டால் இது ஆங்கிலத்தில் வரக்கூடிய ஒரு பெயர் கிடையாது. ஜூபிட்டர் ஒரு ரோமன் கடவுள்களுடைய பேரை தான் வச்சிருக்காங்க. அது எதுக்கு ரோமன் கடவுள்களுடைய பேரை வச்சிருக்காங்கிறத தெரிஞ்சுக்க முன்னாடி ஜூபிட்டர் எப்போது கண்டுபிடிக்கப்பட்டது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஆக்சுவலாக ஜூபிட்டர் கண்டுபிடிக்கப்பட்ட டிஸ்கவர் பிளானட் கிடையாது, அது ஒரு விசிபிள் பிளானட். அதாவது வெறுங்கண்களால் நமக்கு வானத்தில் பார்க்கக்கூடிய கிரகங்களில் ஐந்து கிரகங்கள் இருக்குது. அதில் ஜூபிட்டர் மட்டும் கிடையாது, ஜூபிட்டரோட சேர்த்து வீனஸ், மார்ஸ், மெர்க்குரி, அதுக்கப்புறம் சேட்டன் அப்படிங்கிற சனி கிரகம், இந்த பிளானட்ஸ்லாம் அந்த லிஸ்ட்டில் இருக்குது. ஸோ இரவு வானத்தில் நம்ம வெறுங்கண்களாலே இந்த பிளானட்ஸை பார்க்க முடியும். அதனால தான் இதை விசிபிள் பிளானட் அப்படின்னு சொல்கிறாங்க ஜூபிட்டரை. இந்த ஜூபிட்டர் விசிபிள் பிளானட்டை இருக்கிறதுனால பண்டைய கால நாகரிகங்களை சேர்ந்த மக்கள் இந்த பிளானட்ஸை அவங்க வெறுங்கண்களாலே பார்த்துருக்காங்க. இன்னைக்கு இருக்கிற மாதிரி லைட் பொல்யூஷன்லாம் அன்னைக்கு இல்லாத காரணத்தினால இன்னைக்கு நம்ம வானம் பார்க்குற மாதிரிலாம் அன்னைக்கு இருக்காது. பல நட்சத்திரங்களும் அந்த நட்சத்திரங்களுக்கு இடையில இந்த ஐந்து கிரகங்களும் பார்க்கறதுக்கு இருக்கிற மாதிரி அந்த வானமே அவ்வளோ ரம்மியமாக இருக்கும். இன்னைக்கு லைட் பொல்யூஷன்னால நம்ம வானத்தில் நட்சத்திரங்களை பார்க்கறதே பெரிய விஷயமா இருக்கு. கிமு ஏழாம் நூற்றாண்டுல பாபிலோனியர்கள் தான் இந்த ஜூபிட்டர் அப்படிங்கிற அந்த பிளானட்டை முதல் முதல்ல பார்த்து அதுக்கு பேர் வச்சிருக்காங்க அப்படிங்கிற குறிப்பு இருக்கு. அவங்க அந்த காலகட்டத்தில் அது ஜூபிட்டருக்கு வச்ச பேர் அவங்களுடைய தெய்வங்களில் ஒன்றான மார்டுக் அப்படிங்கிற அந்த கடவுளுடைய பேர் தான் அன்னைக்கு ஜூபிட்டருக்கு அவங்க வச்சிருக்காங்க. அதன் பின்னர் ரோமன் நாகரிகத்தில் வாழ்ந்த மனிதர்கள் இந்த ஜூபிட்டருக்கு அவங்க தான் முதல் முதல்ல ஜூபிட்டர் அப்படிங்கிற அந்த பேரை கொடுத்தாங்க. அதுவும் கடவுளுடைய பேர் தான். ரோமன் நாகரிகத்தில் அவங்க வணங்கிட்டு இருந்த கடவுள்களில் ஒரு கடவுளுடைய பேர் தான் ஜூபிட்டர் அப்படிங்கிற காட் ஆஃப் காட் அப்படிங்கிற அந்த கடவுளின் கடவுளாக கருதப்படக்கூடிய அந்த கடவுளுடைய பேர் தான் இந்த ஜூபிட்டருக்கு வச்சிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் ஜூபிட்டர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறது ரோமன் கடவுளுடைய அந்த காட் ஆஃப் காட் அப்படிங்கிற அந்த கடவுளுடைய பேர் தான். பட் இது எல்லாமே அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த மனிதர்கள் வெறுங்கண்களால் வானத்தை பார்த்து அவங்க காலகட்டத்தில் பதிவு செஞ்ச ஒரு விஷயம். ஆனால் அறிவியல் பூர்வமாக முதல் முதல்ல ஒரு ஆய்வு மேற்கொண்டு பதிவு செஞ்சது யார் அப்படின்னு கேட்டால் ஆயிரத்தி அறுநூத்தி பத்து ஆண்டுகளில் வாழ்ந்து வந்த கலீலியோ அப்படிங்கிற அவர் தான் முதல் முதல்ல இந்த ஜூபிட்டரை அவருடைய டெலஸ்கோப் மூலமாக பார்த்து பதிவு செஞ்சார். இதுதான் வரலாற்றிலேயே அறிவியல் பூர்வமாக நம்ம ஜூபிட்டர் அப்படிங்கிறது பதிவு செஞ்ச ஒரு விஷயமா கருதப்படுது. ஜூபிட்டர் பிளானட்டை மட்டும் கலீலியோ பார்க்கல அவரோட டெலஸ்கோப்பில், அதோடு சேர்த்து ஜூபிட்டருடைய நான்கு மிகப்பெரிய நிலவுகளையும் அவர் பார்த்து பதிவு செஞ்சார். அந்த நான்கு நிலவுகள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேனிமேட், கலிஸ்டோ, ஐயோ, யூரோப்பா அப்படிங்கிற இந்த நான்கு நிலவுகளையும் அவர் அந்த டெலஸ்கோப்பை பயன்படுத்தி பார்த்து கண்டுபிடிச்சு பதிவு செஞ்சார். என்னது நான்கு நிலவுகளை மட்டும்தான் கலீலியோ பார்த்தாரா? அப்போ ஜூபிட்டருக்கு அந்த காலகட்டத்தில் வெறும் நான்கு நிலவுகள் தான் இருந்தா இன்னைக்கு இருந்த மாதிரி பல நிலவுகள்லாம் இல்லையா அப்படின்னு சொல்ல பேர் நினைப்பீங்க. அதுக்கான விளக்கத்தை போக போக சொல்றேன். முதல்ல ஜூபிட்டரை பற்றி நம்ம இன்னும் சில விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோட ஸ்டார்டிங்கில் நம்ம ஜூபிட்டர் அப்படிங்கிறது நம்ம சோலார் சிஸ்டத்தோடைய பெரிய என்ன வியாழன் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருந்தேன். அந்த பேருக்கு ஏற்ற மாதிரியே நம்ம ஜூபிட்டர் தான் நம்ம சோலார் சிஸ்டத்திலே மிகப்பெரிய பிளானட். எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்பரில் புரியுற மாதிரி உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ நம்ம பூமியோடைய அந்த டயாமீட்டர் அப்படிங்கிறது பன்னிரெண்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் விட்டம் கொண்டது. அந்த பக்கம் ஜூபிட்டருடைய டயாமீட்டர் அப்படிங்கிறது ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு கிலோமீட்டர் விட்டம் கொண்டது. அதாவது பூமியை விட பதினோரு மடங்கு நம்ம ஜூபிட்டருடைய அந்த விட்டம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஸோ பெரிய ஒரு பிளானட் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சைஸில் மட்டும் பெருசு கிடையாது, அதோடைய மாஸ் அப்படிங்கிற அந்த இடையிலையும் நம்ம பூமியை விட நம்ம ஜூபிட்டர் தான் கிங்கு. அது எந்த அளவுக்கு புரியுற மாதிரி உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்லணும்னா, இப்போ பூமியோடைய ஒரு மாஸ், அதாவது ஒரு பூமியோடைய மொத்த எடை அப்படிங்கிற ஒரு மாசம் கணக்கெடுத்துக்கிட்டோம்னா அதை நம்ம ஜூபிட்டரோட கம்பேர் பண்ணால் ஜூபிட்டருக்கு நம்ம பூமி மாதிரி முந்நூற்றி பதினெட்டு பூமிகள் சேர்ந்தா எடை எவ்வளோ வருமோ அந்த அளவுக்கு நம்ம ஜூபிட்டருடைய மாஸ் அப்படிங்கிறது அதிகம். இந்த ஒரு காமனான விஷயம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். ஜூபிட்டர் அப்படிங்கிறது நம்ம பூமி மாதிரி சாலிடான சர்ஃபேஸ் இருக்கக்கூடிய பிளானட் இல்லை, அது ஒரு கேஸ் பிளானட் அப்படின்னு சொல்லிட்டு. கேஸ் பிளானட் அப்படிங்கிற காரணத்தினாலேயே நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறது ஜூபிட்டர் முழுக்கவே வாயுக்கள் மட்டும்தான் இருக்குது, கேஸ் மட்டும்தான் இருக்குது, மற்றபடி வேற எந்த ஒரு கண்டென்ட்டும் கிடையாது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் ஜூபிட்டர்ல சில இடங்கள்ல தண்ணீர் இருக்கு. அது லிக்விட் ஃபார்மில் வந்து அந்த தரைப்பகுதியில் இல்லாத காரணத்தினால அந்த மாதிரி இல்லை, அந்த மேகங்களோட மேகங்களா அந்த மேகங்களில் லிக்விட் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த சமீபத்தில் நடத்தப்பட்ட ஆய்வுகள் மூலமாக சயின்டிஸ்ட்டுங்க உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஸோ ஜூபிட்டரில் வாட்டர் கண்டென்ட் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க, கேஸை தாண்டி. சரிப்பா, வாட்டர் கண்டென்ட் இருக்கு, அந்த கேஸ் பிளான்ட்னு சொல்றியா, அந்த கேஸ் பிளான்ட்னா அதில் இருக்கக்கூடிய அந்த வாயுக்களுடைய காம்போசிஷன்ஸ் என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப டாக்ஸிக்கான கேசஸ் தான் அந்த ஜூபிட்டர் முழுக்கவே நிரம்பியிருக்கு. ஹைட்ரஜன் அண்ட் ஹீலியம் மாதிரி தான் டாமினேட்டான கேசஸாக இருக்குது ஜூபிட்டரை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் மீத்தேன், அதுக்கப்புறம் அமோனியா மாதிரியான கேசஸ்களும் ஜூபிட்டரில் இருக்குது அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. வீடியோடைய ஸ்டார்டிங்கில் இன்னொரு விஷயத்தையும் நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன், நல்லா நோட் பண்ணியிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஜூபிட்டர் சூரியன் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருந்தேன். அதுக்கு காரணம் இப்போ நான் முதல்ல சொன்ன பார்த்தீங்களா, ஜூபிட்டரில் ஹைட்ரஜன் ஹீலியம் மாதிரியான வாயுக்கள் டாமினேட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வாயுகளை மட்டும் நம்ம வந்து எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிட்டு தான் நம்ம ஜூபிட்டர் சூரியன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்னோம். அதுக்கு காரணம் ஜூபிட்டரில் இருக்கக்கூடிய அந்த ஹைட்ரஜன் ஹீலியம் மாதிரியான வாயுக்கள் நம்ம சூரியன்லேயும் இருக்குது. பட் சூரியன் அங்கே வந்து ஹைட்ரஜன் ஹீலியம் அப்படிங்கிற அந்த ஒரு வாயுக்கள் இருந்தாலும் அங்கே ஹீலியம் ஃபியூஷன் ரியாக்ஷன் அப்படிங்கிற விஷயம் நடக்குது. அதனால தான் அது சூரியனாக இருக்குது. ஆனால் ஜூபிட்டர் ஏன் சூரியன் மாதிரி இல்லாமல் ஒரு பிளானட்டாக இருக்குது அப்படின்னா அது அதோடைய சைஸ் தான் முக்கிய காரணம். ஏன்னா ஜூபிட்டருடைய சைஸ் அப்படிங்கிறது இப்போ இருக்க சைஸை விட இருபதுலேருந்து இருபத்தஞ்சு மடங்கு சைஸில் வந்து பெருசாக இருந்திருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக நம்ம சூரிய குடும்பத்தில் ரெண்டாவது சூரியனா நம்ம ஜூபிட்டர் நிச்சயமாக இருந்திருக்கும். ஆனால் அதோட சைஸ் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு பெருசாக இல்லாத காரணத்தினால அந்த ஹைட்ரஜன் ஹீலியம் அப்படிங்கிற அந்த ஒரு வாயுக்கள் இருந்தும் ஹீலியம் ஃபியூஷன் ரியாக்ஷன் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போச்சு. ஸோ அதனால் அந்த சைஸ் கம்மியானனால அது சூரியனாக மாறாமல் ஒரு பிளானட்டாக இன்னைக்கு மாறி பூமி சூரியனை சுற்றி வர்ற மாதிரி அதுவும் சூரியனை வந்து சுற்றி வந்துட்டு இருக்கு. கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன், இயற்கையோட விதி கொஞ்சம் தலைகீழ மாறி இருந்துச்சு அப்படின்னா ஜூபிட்டர் மட்டும் சூரியனாக மாறுற பட்சத்தில் நம்ம இன்னைக்கு ஒரு சன்ரைஸும் ஒரு சன்செட்டையும் பார்த்துட்டு இருக்கோம். அன்னைக்கு மட்டும் அது தலைகீழ மாறும் போது ரெண்டு சூரியன் நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கிற பட்சத்தில் ரெண்டு சன்செட்டையும் ரெண்டு சன்ரைஸையும் நம்ம பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஜூபிட்டரோட இன்னொரு சிறப்பு, நம்ம சோலார் சிஸ்டத்திலே தன்னைத்தானே வேகமாக சுத்தக்கூடிய ஒரு பிளானட் அப்படின்னா அது ஜூபிட்டர் தான். ஜூபிட்டர் தன்னைத்தானே ஒரு தடவை முழுசாக சுற்றி கிடக்கிறதுக்கு எடுத்துக்கிற நேரம் அப்படிங்கிறது ஒன்பது மணி நேரம் ஐம்பத்தாறு நிமிடங்கள் எடுத்துக்குது. ஆல்மோஸ்ட் பத்து மணி நேரம் அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஆனால் இது என்னதான் நம்மளுடைய பூமியை விட ரொம்ப வேகமாக தன்னைத்தானே சுற்றிட்டு இருந்தாலும் அது சூரியனை சுற்றி வரக்கூடிய வேகம் அப்படிங்கிறது ரொம்பவே கம்மி. சுமார் பன்னிரெண்டு பூமி ஆண்டுகள் எடுத்துக்குது ஒரு தடவை சூரியனை முழுசாக சுற்றி வள வர்றதுக்கு ஜூபிட்டர். இதற்கு காரணம் ஜூபிட்டருக்கும் சூரியனுக்கு இருக்கக்கூடிய தொலைவு அப்படிங்கிறது எழுநூத்தி எழுபத்தெட்டு மில்லியன் கிலோமீட்டர். அதாவது ஆஸ்ட்ரானமிக்கல் யூனியன்ல சொல்லணும் அப்படின்னா பூமிக்கும் சூரியனுக்கு இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸை ஒரு ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸ் சொல்லுவோம். அது இதை விட எடுத்து கம்பேர் பண்ணும்போது ஐந்து புள்ளி இரண்டு ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸ்ல நம்மளுடைய ஜூபிட்டர் அப்படிங்கிறது சூரியன்லேருந்து தொலைவில் இருக்கு. இதன் காரணமாக ஜூபிட்டருடைய அந்த டெம்பரேச்சர் அப்படிங்கிறது லோவாகவே இருக்கும். மைனஸ் நூற்றி நாற்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதோடைய மேல்பரப்பு டெம்பரேச்சர் அப்படிங்கிறது இருக்கு அப்படிங்கிறத ஆய்வு மூலமாக சயின்டிஸ்ட்டுங்க உறுதிப்படுத்திருக்காங்க. இவ்வளவு பிரம்மாண்டமான ஆச்சரியமான இந்த ஜூபிட்டர் அப்படிங்கிறது அதோடைய மேக்னெட்டிக் ஃபீல்டை கூட நம்ம கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு தான் வச்சிருக்கு. ஒரு கிரகத்துக்கு இருக்கக்கூடிய அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படிங்கிறது கிரகத்துக்கு ஒரு ஷீல்டு மாதிரி இருக்கக்கூடிய ஒன்று. பூமியோட மேக்னெட்டிக் ஃபீல்டை விட இருபதாயிரம் மடங்கு ரொம்ப சக்தி வாய்ந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படிங்கிறது ஜூபிட்டருக்கு இருக்கு. சூரியனுக்கு அப்புறமா நம்ம சோலார் சிஸ்டத்திலேயே ரொம்ப அதிகமான ஈர்ப்பு விசை கொண்ட சக்தி கொண்ட ஒரு பருப்பொருளாக இருக்கிறது நம்ம ஜூபிட்டர் தான். இதன் காரணமாகவே ஸ்பேஸ்ல அங்கங்க சுத்திட்டு இருக்கக்கூடிய சில விண்கற்கள் அப்பப்போ நம்ம ஜூபிட்டர் கிட்ட வரும்போது ஜூபிட்டரோடைய அதிகப்படியான ஈர்ப்பு விசையின் காரணமாக அது ஜூபிட்டர்ல போய் மோதும். சில சமயங்களில் பூமியை வந்து தாக்க வரக்கூடிய விண்கல்ல கூட நம்ம ஜூபிட்டர் அதோட ஈர்ப்பு விசையை பயன்படுத்தி பூமியை காப்பாற்றி தனக்குள்ள வாங்கிக்கிட்டு பூமியை வந்து சேவ் பண்ணியிருக்காப்புல ஜூபிட்டர். அதனால தான் நம்ம வீடியோட ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், பூமியை பலமுறை காப்பாற்றினது நம்ம ஜூபிட்டர் தான் அப்படின்னு. ஏன்னா பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி பூமியில உயிர்கள் அழியிறதுக்கு காரணமாக இருந்தது டைனோசர், அந்த மாதிரி உயிர்கள் அழியிறதுக்கு காரணமாக இருந்தது ஒரு விண்கல் தான். Jupiter Planet மட்டும் இன்னைக்கு சோலார் சிஸ்டத்தில் இல்லாமல் இருந்துச்சுன்னா அன்னைக்கு மோதிர அதே மாதிரியான விண்கற்கள் அடிக்கடி நம்ம பூமியை வந்து பதம் பார்த்துருக்கோம். ஸோ அதில் பூமி கூட காணாமல் கூட போகிறது கூட வாய்ப்பு இருக்குது, அழிஞ்சு போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ அதெல்லாம் நடக்காமல் இருக்குன்னா அதுக்கு காரணம் நம்ம ஜூபிட்டர் தான். ஜூபிட்டர் நம்ம சோலார் சிஸ்டத்துடைய ஒரு கவசம் மாதிரி நம்ம பூமிக்கு இருந்துட்டு இருக்காப்ல. சரி, ஜூபிட்டரை பற்றி இவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ ஜூபிட்டருடைய நிலவுகள் பக்கம் வருவோம். அதுக்கு பின்னாடி ஒரு சில ஹிஸ்ட்ரி இருக்குது. ஏன் அப்படின்னா ஆரம்ப காலகட்டத்தில் கலீலியோ ஜூபிட்டருடைய நான்கு மிகப்பெரிய நிலவுகளை கண்டுபிடிச்சார். அது மிகப்பெரிய நிலவுகளாக இருக்கிறதுனால தான் அவருடைய டெலஸ்கோப்பில் அவர் பார்க்கும்போது அந்த நான்கு நிலவுகளும் ஈஸியாக தெரிஞ்சிச்சு. ஆனால் அந்த காலகட்டத்தில் மொத்தமே ஜூபிட்டருக்கு நான்கு நிலவுகள் தான் இருந்துச்சு, அதனால தான் அவர் நான்கு நிலவுகளை கண்டுபிடிச்சாரு அப்படிங்கிற காரணமும் பலவரால் அந்த டயத்தில் பேசப்பட்டுச்சு. ஆனால் அதில் உண்மை இல்லை. அதுக்கு முக்கிய காரணம் ஜூபிட்டருடைய நான்கு மிகப்பெரிய நிலவுகளாக அது இருந்ததுனால அவர் கண்ணால் பார்க்க முடிஞ்சிச்சு. மற்ற நிலவுகள்லாம் சின்னதாக இருந்த காரணத்தினால அவரோட கண்களுக்கு தெரியலை, அந்த டெலஸ்கோப்லேயும் அந்த அளவுக்கு டெக்னாலஜி இல்லாத காரணத்தினால அவரால் பார்க்க முடியல. பட் அதுக்கப்புறம் பல நூற்றாண்டுகளுக்கு அப்புறம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் டெலஸ்கோப் அப்படிங்கிற விஷயத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்டேட் ஆகக்கூடிய சமயத்தில் நிறைய நிலவுகள் இந்த ஜூபிட்டர் சம்பந்தமாக கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று காலகட்ட இடைப்பகுதியில் சுமார் பனிரெண்டு நிலவுகள் ஜூபிட்டரில் சுற்றி வலம் வருது அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க. இதுக்கப்புறம் பத்தொன்பது ஆண்டுகளுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இருந்து ஆரம்பிச்சு ரெண்டாயிரம் காலகட்டத்துக்குள்ள அறுபத்தி மூன்று நிலவுகள் ஜூபிட்டரை சுற்றி வலம் வருது அப்படின்னு சொல்லிட்டு மேலும் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழுல ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காலகட்டத்துக்கு வரைக்கும் மேலும் பதினாறு நிலவுகள் கண்டுபிடிச்சாங்க. டோட்டலாக ஓவராலாக அந்த வரலாற்றில் மொத்த நிலவுகளை கண்டுபிடிச்ச எல்லா டேட்டாஸையும் வச்சு தொண்ணூற்றி ஐந்து நிலவுகள் ஜூபிட்டருக்கு இருக்கு அப்படிங்கிறது அறிவியல் பூர்வமாக உறுதி செய்யப்பட்டது. இதில் இன்னொரு வினோதமான விஷயம் என்ன தெரியுமா? ஜூபிட்டரை சுற்றி வரக்கூடிய அந்த தொண்ணூற்றி ஐந்து நிலவுகளில் பெரும்பாலான நிலவுகள் நம்ம பூமியை சுற்றி வரக்கூடிய நிலவுகள் மாதிரி இருக்காது. அது எல்லாமே ஆஸ்ட்ராய்டு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய விண்கற்கள் தான். விண்கற்கள் எப்படியான நிலவாகும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அதுக்கு காரணம் ஜூபிட்டர் அப்பப்போ வந்து ஜூபிட்டரின் அதிகப்படி ஈர்ப்பு விசை காரணமாக அதன் அருகில் வரும்னு சொன்னேன் இல்லையா? அப்படி வரக்கூடிய விண்கற்களை அதோட நிலவுகளாகவே ஜூபிட்டர் வந்து மாற்றி வச்சிருக்கு. கேட்கறதுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல? இதை விட பல ஆச்சரியங்களும் பல மர்மங்களும் ஜூபிட்டர் மட்டும் இல்லை, மற்ற கிரகங்கள்லையும் மற்ற நிலவுகள்லையும் சோலார் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய பல விஷயங்கள்லையும் மறைஞ்சிருக்கு. அதை பற்றி இந்த சோலார் சிஸ்டம் சீரிஸோடைய அடுத்தடுத்த எபிசோடில் நிச்சயமாக தெரிஞ்சுக்கலாம். அந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னா இன்னும் கூட Sekar Vision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பார்த்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. அண்ட் அடுத்து எந்த பிளானட்டை பற்றி நம்ம சோலார் சிஸ்டத்தில் இருக்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த பிளானட்டோட நேமை கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் எந்த பிளானட்டோட நேமை கமெண்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து கூடிய சீக்கிரத்தில் அந்த பிளானட்டை பற்றி இந்த சீரிஸோடைய அடுத்த எபிசோடில் அதை பார்த்துடலாம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான தகவலுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.